ஒரு ஸ்பூன் பூண்டு செய்யும் மாயம். ஐம்பது வயதானாலும் ஜொலிக்கும் இளமை. யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. இயற்கையாகவே பெண்கள் முகம் முப்பது வயது ஆன பிறகு கருமை சுருக்கம் வர ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் கொரியன் பெண்களையெல்லாம் பார்த்தால் ஐம்பது வயதானாலும் இருபது வயது போன்று இளமையாக இருப்பார்கள். அதன் ரகசியம் பூண்டுதான். பெண்களின் முகம் இயற்கையாக அழகாக மாற வேண்டும் என்றால் வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய சில முறைகள் இருக்கின்றன. அதில் மிகச் சிறந்ததும் சுலபமாக தயாரிக்கக்கூடிய ஒன்றுதான் பூண்டு தேன் கலவை. இது அழகுக்காக மட்டுமல்ல, உடல் நலத்துக்கும் அற்புதமான பலன்களை அள்ளித்தருகிறது. இந்த கலவையை தயார் செய்யும் முறை மிகவும் எளிது. முதலில் இருபது பூண்டு பற்களை எடுத்து நன்றாக தோல் உரித்து குளிர்ந்த ஐஸ் நீரில் நன்கு கழுவ வேண்டும். அதன் பிறகு அதை தண்ணீரில் ஊற்றி பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வேக வைத்தால் பூண்டின் உள்ளிருக்கும் நன்மை சத்துக்கள் வெளிப்படும். அடுத்ததாக அந்த வேக வைத்த பூண்டுகளை எடுத்து ஒரு சுத்தமான கண்ணாடி ஜாரில் போட்டு அதன் மேல் தூய தேனை ஊற்றி முழுமையாக மூடி வைக்க வேண்டும். இதை இருபத்து நான்கு மணி நேரம் அப்படியே விட்டுவிட்டால் பூண்டின் சக்தியும் தேனின் சக்தியும் கலந்து ஒரு அற்புதமான மருந்து போன்ற கலவையாக மாறும். பின்னர் அதை ஃப்ரிட்ஜில் வைத்து பாதுகாக்கலாம். தினமும் ஒரு ஸ்பூன் அளவு இதை சாப்பிடும் பழக்கத்தை பெண்கள் கடைபிடிக்க வேண்டும். இதனை தொடர்ந்து உட்கொள்வதால் பெண்களுக்கான தாய்ப்பால் சுரப்பு திறன் அதிகரிக்கும் என்று மருத்துவ ரீதியாக ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. சருமம் இயற்கையாக க்ளோ ஆகி முகத்தில் பிரச்சனையாக இருக்கும் பிம்பிள்ஸ் சுருக்கங்கள் குறையும். மேலும் உடலின் உள் சுத்தம் ஏற்பட்டு முகம் எப்போதும் பளிச்சென இருக்கும். இதனால் வெளியில் காஸ்மெட்டிக் பொருட்களால் அழகு பெற வேண்டிய அவசியமே இருக்காது. பூண்டு தேன் கலவையை நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். உடலின் இரத்த ஓட்டம் சரியாகும். சோர்வு நீங்கி நாள் முழுவதும் புத்துணர்ச்சி தரும். மாதவிடாய் சீராகும். உடலின் ஹார்மோன்கள் சமநிலை பெறும் என்பதும் இதில் உள்ள சிறப்பு. பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கும் மனநிலைக்கும் இது மிக சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். நாள்தோறும் காலை ஒரு ஸ்பூன் இந்த பூண்டு தேன் கலவையை சாப்பிடும் பழக்கத்தை வளர்த்து கொண்டால் இயற்கையான அழகும் உடல் நலனும் ஒன்றாக கிடைக்கும். முகத்தில் இயற்கையான பிரகாசம் தோன்றும். உடல் நோய்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளும். அழகு சாதனங்கள் இன்றி எளிமையாக வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த முறை பெண்களுக்கு நிச்சயமாக ஒரு இயற்கை வரப்பிரசாதம் என்றுதான் சொல்லலாம்.
எனக்கு கன்சல்டேஷன்ல ஒரு கொரியன் பேஷண்ட் வந்திருந்தாங்க கைனக் கன்சல்டேஷனுக்கு. அதனால கண்ட்ரோலே பண்ண முடியாம கேட்ட ஒரு கேள்வி, அவங்களோட ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க ஜென்ரலாவே அவங்க வீட்டுல ட்ரெடிஷ்னலா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கார்லிக் எல்லாம் ஹனில ஊற வச்சு ரெகுலரா அதை வந்து அவங்க டயட்ல இன்டேக் பண்ணிப்பாங்களா. அதோட ரெசிபியை நான் கேட்டு கார்லிக் எடுத்து அதை நல்லா பீல் பண்ணிட்டு நல்லா கோல்ட் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு ஒரு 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 ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாட்டர்ல பாயில் பண்ணிட்டு அந்த பாயில் பண்ண கார்லிக்ல ஹனியை ஊத்தி அதை ஒரு பாட்டில் ஒரு கிளாஸ் ஜார்ல அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ரூம் டெம்பரேச்சர்ல விட்டுடுவாங்களாம். அதுக்கப்புறம் அதை ரெஃப்ரிஜரேட் பண்ணி எவ்ரி டே அதை டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துப்பாங்களாம். இந்த மாதிரி ஹனியும் கார்லிக்கும் சேர்ந்து எடுத்துக்கிறப்போ பிரெஸ்ட் மில்க்கும் ரொம்ப நல்லா வரும், ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கும், இம்யூனிட்டி ரொம்பவே அற்புதமா இருக்கும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. This is very interesting to me, so I thought I will share with you all. Hope this helps.